கொடைக்கானலில் தினம்தோறும் விபத்தை ஏற்படுத்தும் குண்டும் குழியுமான சாலைகள். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது சுற்றுலா தலமான கொடைக்கானல். தினம்தோறும் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை காண்பதற்காகவும் இயற்கை சூழலை ரசிப்பதற்காகவும் குடும்பத்துடன் வருகின்றனர். விடுமுறை பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களில் கொடைக்கானல் நகர் பகுதி மற்றும் ஒன்றிய பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்காக வரும் சூழ்நிலையில் கொடைக்கானலில் பிரதான சாலையான வத்தலகுண்டு காமக்கப்பட்டி மலைச்சாலையில் வாலகிரி ஊத்து பண்ணைக்காடு பிரிவு பெருமாள் மலை பகுதியில் இருந்து கொடைக்கானல் நகர் பகுதி வரை, அதேபோல் கொடைக்கானல் நகர் பகுதியிலிருந்து மேல்மலை பகுதியான பூம்பாறை, மன்னவனூர், கவுஞ்சி, கிளாவரை வரை சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக உள்ளன. சிறிய ரக கார்கள் இடிந்து விபத்தை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் பள்ளத்தில் விழுந்து செல்லும் நிலையில் சாலை உள்ளது. நெடுஞ்சாலைத்துறையால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக கவர்னர் வருகைக்காக சாலைகள் புதுப்பிக்கப்பட்டது. ஆனால் சாலை முழுவதும் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டதால் அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய பள்ளங்கள் உள்ளது. மேல்மலை பகுதியிலும் அதிக அளவு பள்ளங்கள் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை காண்பதற்காக வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்து சிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு சுற்றுலா தலமான கொடைக்கானலுக்கு செல்லும் அனைத்து சாலைகளையும் தரமானதாகவும் விபத்தை ஏற்படுத்தாத வண்ணமும் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
வணக்கம், என் பேர் வாசு காமாட்சி. நான் கொடைக்கானலில் வசிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வந்து ஒரு சர்வதேச சுற்றுலாத்தலமாக விளங்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பிரதான சாலையே வந்து வெள்ளி நீர்வீழ்ச்சியிலேருந்து பெரும் பெருமாள் மலை வரை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சாலை. அது பல ஆண்டுகளாக வந்து மிக மோசமாக இருக்குது. இந்த சாலையை சீர் செய்ய சொல்லி மக்கள் பல பலவித கட்ட போராட்டங்களும் பண்ணியிருக்காங்க, பல முறையீடுகளும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அரசு வந்து எந்த ஒரு செவி மடுக்கவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் அந்த சாலையில் தான் பயணிக்கணும், ஒரு விவசாய பொருட்கள் அங்கே தான் கொண்டு போகணும், அந்த சாலை வழியாக தான் கொண்டு போகணும். ஏன்னா மாற்று சாலையே இல்லை, மாற்று சாலையும் இல்லை. அந்த அந்த சாலையினாலே வந்து நிறைய விபத்துகள் ஏற்படுது, அந்த சாலையினாலே நிறைய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இதை நெடுஞ்சாலைத்துறைக்கும் அரசு கவனத்துக்கும் பல கட்ட போராட்டங்கள் மக்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து செவி சாய்க்கவே மாட்டேன்றாங்க. இதை சரியான சீரமைச்சு இந்த பிரதான சாலையை மக்கள் பயன்பாட்டுக்கு நல்ல விதமாக கொடுக்க வேண்டியது நெடுஞ்சாலைத்துறையோட ஒரு கடமை. அதை செய்யணும். அரசாங்கமும் இதில் முழு கவனம் எடுத்து இந்த சாலையை சீர் செஞ்சு கொடுக்கணும்.